இன்று ஆண்மை மருத்துவத்துக்காக முதல்ல ஒரு பாத்திரத்தில் 10 ஏலக்காயை சேர்த்திக்காங்க. ஒரே ஒரு ஜாதிக்காய் எடுத்துருக்கிறோம், இதையும் இடித்து சேர்த்திக்கலாம். 10 ஏலக்காய்க்கு ஒரு ஜாதிக்காங்கிற அளவில் நீங்கள் எவ்வளோ வேணாலும் சேர்த்து மொத்தமாக அரைச்சி எடுத்துக்காங்க. இதை நல்லா இப்போ வறுத்து எடுத்துக்கலாம். ஆண்களுக்கு இது ரொம்ப நேரம் விந்துவை கட்டியாக்கவும் விந்துவின் எண்ணிக்கையை ரொம்ப ரொம்ப அதிகரிக்கவும் இந்த இரண்டு பொருளுமே ஒரு வயகாரா போல வேலை செய்யுதுங்க. தொடர்ந்து பார்க்கலாம். இந்த மாதிரி ஆண்மை மருத்துவ குறிப்புகளை நீங்கள் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்காங்க. அதாவது இந்த ஏலக்காய் நம்ம அளவோடு பயன்படுத்தும் பொழுது நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தும், தாம்பத்தியத்தில் நல்ல உணர்வை தந்து விந்துவில் உயிரணுக்களின் எண்ணிக்கையும் அதிகரிக்கும், விந்து உற்பத்தியையும் ரொம்ப ரொம்ப அதிகரிக்கக்கூடியது. இந்த ஜாதிக்காயும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நரம்பு மண்டலங்களை ரொம்ப ரொம்ப அதிகரிக்கக்கூடிய அற்புதமான பண்புகள் கொண்டது தான். இந்த இரண்டையும் நீங்கள் நல்லா அரைச்சி பொடியாக்கி எடுத்து வச்சுக்கிட்டு சும்மா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பாலில் கலந்து சாப்பிடுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் டீ குடிப்பீங்க காலையில், அந்த டீயில் கலந்து கூட சாப்பிடுங்க. 100க்கு 100% அற்புதமான நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும்.